Praise the Lord, brothers and sisters. Subscribe my YouTube channel. Click bell button for more videos. Thank you. May God bless you.
இருக்கிறாய். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் சபையை நேசிக்கின்றார். ஆண்டவர் சபைக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளை நேசிக்கின்றார். ஆண்டவர் சபையை நடத்துவதற்கு அவரால் அழைக்கப்பட்டு வேறு பிரிக்கப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஊழியர்களை, ஊழியர்களுடைய குடும்பங்களை அவர் நேசிக்கின்றார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய சபையை தேடி வருகின்ற மாற்று மதத்தினர்கள், இந்துவாயிருக்கட்டும், இஸ்லாமியர்களாயிருக்கட்டும், அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பார்கள் அல்லவா, அவர்களாயிருக்கட்டும், யாராயிருந்தாலும் ஆண்டவருடைய சபையை தேடி வருகிறவர்களை அவர் நேசிக்கிறவராய் இருந்து கொண்டிருக்கிறார்.
அல்லேலூயா.
அவர் வெறுமனே நேசிக்கிறவர் மாத்திரம் அல்ல, அவர் எல்லாருக்கும் உதவி செய்கிறவராய் இருக்கின்றார். அன்பு கூறுகிறேன், அன்பு செலுத்துகிறேன், உன்மேல் அன்பாய் இருக்கிறேன் என்று வெறுமனே வாயினால் சொல்லிவிட்டு எதையுமே செய்யாமல் படுகிற உபத்திரவங்களை, பாடுகளை பார்த்துவிட்டு அமைதியாய் இருக்கிறவர் என் ஆண்டவர் அல்ல.
அல்லேலூயா.
என் ஆண்டவர் வித்தியாசமானவர். அவர் அன்புள்ளவர் என்றால் அன்பிற்கு அடையாளமாக எதை செய்ய வேண்டுமோ அதை தாராளமாய் செய்து கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர்.
அல்லேலூயா.
மற்ற தெய்வங்களுக்கும் என் ஆண்டவர் இயேசுவுக்கும் அநேக வித்தியாசங்கள் இருக்கிறது என்று நான் சொல்லுகிறதை போல இன்னும் அநேக காரியங்களை என்னால் சொல்ல முடியும். என் ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பி வந்தால் அவர் உங்களிடத்தில் எதையும் செய்ய வேண்டும் என்று அவர் எப்போதும் கேட்க மாட்டார். பரிகாரம் என்கிற பெயரிலே உங்களுடைய கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை கொடுக்கிறவர் என்னுடைய ஆண்டவர் அல்ல. ஆண்டுடைய சபைக்கு நீங்கள் வந்துவிட்டால் உங்கள் பிரச்சனைகளை முழுவதுமாக தீர்க்கக்கூடிய ஒரு சக்தியாய் செயல்படக்கூடியவர் தான் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்ப அப்படிப்பட்ட பரிகாரங்களை வெறுக்கிறவர் என் ஆண்டவர். பரிகாரங்களை வெறுக்கிறார் என்றால் அவர் தன்னையே பரிகாரமாய் கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை அவர் நம்முடைய சார்பில் செய்கிறவராய் இருக்கின்றார். நீங்கள் ஏதாவது பாவ விமோச்சனம் அடைவதற்கு காரியங்களை செய்ய வேண்டும் என்று இருந்தால் அதை உங்கள் சார்பில் உங்களோடு வந்து நீங்கள் செய்ய முடியாதவைகளை அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கின்றார்.
ஆமென்.
அப்பாவுக்கு பிரச்சனை என்றால் அம்மாவும் பிள்ளைகளும் கதறுவார்கள்.
அப்பாவுக்கு பிரச்சனை என்று சொல்லி அதை சரி செய்வதற்கு ஓரிடத்தில் கடந்து சென்றால் அம்மாவிடம் சொல்லுவார்கள், உங்க குழந்தைகளுக்கு அப்பா வேணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, உங்க புருஷனுக்காக நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு பிரச்சனை என்றால் அப்பாவும் பிள்ளைகளும் சேர்ந்து சில காரியங்களை செய்ய முயற்சி செய்வார்கள். சொல்லியிருப்பாங்க, ஓ இந்த உன் பிள்ளைகளுக்கு உனக்கு அம்மா வேணும்னா நீ இதை என்ன செய்யணும், உன் மனைவிக்காக நீ செய்யணுமியா, நீ கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஏமாற்றி வஞ்சித்து என்ன செய்வாங்க, காரியங்களை வாங்கி கொள்வார்கள். பிள்ளைகளுக்கு பிரச்சனை என்றால் பெற்றோரிடம் என்ன செய்வாங்க, சில காரியங்களை செய்ய சொல்லி கேட்பார்கள். உங்க பிள்ளைக்கு இப்படி ஆயிரும், உங்க பிள்ளைக்கு அப்படி ஆயிரும் அப்படின்னு பயங்களை விதைத்து என்ன செய்வாங்க, சில காரியங்களை உங்களிடமிருந்து என்ன செய்வாங்க, பெற்றோராய் இருக்கின்ற உங்களிடமிருந்து வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் இந்த விஷயங்களை நீங்கள் ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்தால், என் புருஷனுக்கு பிரச்சனை, உதாரணத்துக்கு என் கணவர் ரொம்ப குடிக்கிறார், என் கணவர் ரொம்ப அடிக்கிறார், என் கணவர் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு காலையில ஆராதனை முடிஞ்சிட்டு ஒரு தாய் வந்து என்ன செய்றாங்க, என்கிட்ட சொல்றாங்க, உன்னுடைய பிள்ளைகளை பார்த்தேன், ஒரு குழந்தை 10ஆம் கிளாஸ் படிக்குது, இன்னொரு குழந்தை 7ஆம் கிளாஸ் படிக்குது. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அவர்கள் சொன்ன வார்த்தை மூலமாய் தருகிறது. அப்ப நான் சொன்னேன், இந்த குழந்தைகளுக்கு தகப்பனாயிருந்து செய்ய வேண்டிய கடமைகளை உங்களுடைய கணவர் செய்யாமல் போனாலும் என் ஆண்டவர் உங்கள் குழந்தைகளை தன் குழந்தையாக பாவித்து ஒரு நல்ல தகப்பனாய் இருப்பார் என்று சொல்லியிருக்கின்றேன்.
அல்லேலூயா.
ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பிள்ளைகளுக்கு அப்பா இல்லாமல், உங்களுக்கு தெரியும், ஒரு குழந்தைக்கு தகப்பனும் தாய் இல்லைன்னா அது எப்படி வளரும் அப்படின்னு நல்லா தெரியும், அது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். மற்ற பிள்ளைகளெல்லாம் அரவணைப்பிலே, யாருடைய பெற்றோருடைய அரவணைப்பிலே வளர்வார்கள். ஒரு தகப்பன் ஒரு தாய் இல்லாமல் ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் அதனுடைய மனதை நாம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்கணும். ரொம்ப வேதனையானது. எல்லாருக்கும் ஆசை வரும் பொழுது, அப்பா இது வாங்கி கொடுங்க, அம்மா இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு என்ன செய்யுங்க, பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் கேட்கும். ஆனால் ஒரு தகப்பனும் தாயும் இல்லாமல் இருக்கின்ற ஒரு நபர் யாரிடத்தில் கேட்க முடியும்? அவருடைய மனது எவ்வளவு தவிப்பாயிருக்கும், பயங்கரமான கஷ்டம் உள்ளதாயிருக்கும். அதுபோல ஒரு குழந்தை தகப்பனும் தாயும் இல்லாமல், பெற்றோர் இல்லாமல், பெற்றோருடைய அரவணைப்பு இல்லாமல் அது வாழும்போது உலகத்திலே கரைபடும், உலக பாவங்களுக்குள்ளே சிக்கும். நம்ம பிள்ளையா இருந்தா நாம என்னப்பா இப்படி செஞ்சுட்ட, என்னம்மா இப்படி நீ செஞ்சுட்ட அப்படின்னு கண்டித்து வளர்ப்போம். ஆனால் ஒரு தகப்பனையும் தாயையும் இழந்து ஒரு குழந்தை உலகத்திலே வாழ்கிறது என்றால் அதை கண்டிப்பதற்கோ அதை நல்வழிப்படுத்துவதற்கோ யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அப்ப அதற்குள் எவ்வளவு வேதனை வரும். அது வளரும், பாவத்தோடு அசுத்தத்தோடு உலகத்தினுடைய ஆசாபாசங்களோடு வளரும். அது வளர்ந்து முதிர்ந்த நிலைக்கு வரும்பொழுது யோசித்து பார்க்கும், ஒரு காலத்தில் என்னை கண்டிக்க யாரும் இல்லை, என்னை நல்வழிப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு நல்லது கெட்டது சொல்றதுக்கு யாருமே இல்லை, ஆனாலும் இப்ப நான் இயேசுவை பிடிச்சுக்கிட்டேன், இயேசு என்னை நல்வழிப்படுத்தி இருக்கிறார். எத்தனை சாட்சிகளை கர்த்தர் நம்முடைய சபையில் எழுப்பி கொடுத்திருக்கின்றார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இயேசுவை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த இயேசு வித்தியாசமானவர். இந்த இயேசு மற்ற கடவுள்களை விட மிகவும் வித்தியாசமான ஒரு ஆண்டவர், ரட்சகருமாய் இருக்கின்றார். ஆலோசனை தருகிற கர்த்தருமாய் இருந்து கொண்டிருக்கின்றார்.
அல்லேலூயா.
நல்ல காரியங்களை செய்வார், நல்ல காரியங்களை சொல்லுவார், தீமையான காரியங்களை நம்மை விட்டு எடுத்து போட்டு விடுவார். தீமைக்குள் உங்களை நடத்துகிற தேவன் என் ஆண்டவர் இயேசு அல்ல.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.